அன்பு தமிழ் மக்களே வணக்கம். எல்லாம் துரைசாமி, இஸ்ரேலை ஒழிக்கணும் இஸ்ரேலை அழிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ அழிஞ்சு போய்கிட்டு இருக்கியே. உன் துப்பாக்கியும் மண்வெட்டியும் கீழே வச்சுக்கிட்டு நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுல. நீ கம்ப்யூட்டர்லேயும் மொபைல்லையும் சொருவிக்கிட்டு பார்க்குறிய ஃப்ளாஷ் டிரைவ், அதாம்டே சாண்டிஸ்க்கு பென் டிரைவ். அதை கண்டுபிடிச்சது ஒரு இஸ்ரேலியன் தான். அது தெரியுமா உனக்கு? தேவையுள்ள இடத்துல தேவையில்லாமல் கொத்து கொத்தா வளர்ந்து தொங்குதே காடு மாதிரி முடி, அதை வலி இல்லாமல் காயம் இல்லாமல் நீக்கிற எப்பிலேட்டர் என்கிற ஹேர் ரிமூவரை கண்டுபிடிச்சது யாரு? அவன் தாம்டே. யூசி கால் என்ற சப்மெஷின் கண்ணை கண்டுபிடிச்சதும் அதில் டெலஸ்கோப்பை அட்டாச் பண்ணி ஒன்றை குறி தவறாமல் சுடுறதுக்கு உசி கருவியை கண்டுபிடிச்சு கொடுத்தது அந்த இஸ்ரேலிய பயதாண்டே. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலே கண்டுபிடிச்சிட்டான். அதன் ராயல்டி தொகை கூட இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. அது தெரியுமா உனக்கு? பாலைவன நாட்டை கேரளா மாதிரி சோலைவனமாக அவன் எப்படி மாத்தினான்? அவன் கண்டுபிடிச்ச ட்ரிப் இரிகேஷன் மெத்தடையும் மைக்ரோ இரிகேஷனையும் நம்ம இன்னைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு காவிரி தண்ணீரை கடலில் வீணாக கலக்க விட்டுக்கிட்டு கர்நாடகாவுக்கு போர்க்குடி தூக்கி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் அவனுக்கு ஒரு சந்தோஷம். எதையும் வீணடிக்கிறதுல நீ வில்லனாச்சே. அவன் சொல்லி கொடுத்த மெத்தடில் அதிக மகசூல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். செடி கொடிகளின் வேர் எந்த அளவுக்கு தண்ணீரை உறிஞ்சுமோ அந்த அளவுக்கு நீர் அதன் வேர் பக்கத்திலேயே விடணுங்கிற மைக்ரோ இரிகேஷன் technology யை கண்டுபிடிச்சி உனக்கு சொன்னவனை அழிக்கணும்னு நீ நினைக்கிற பார்த்தியா? உனக்கு நல்ல புத்தி இருக்கு. ஹமாசுகள் குண்டடிப்பட்டு ப்ளீடிங் ஆனால் ப்ளீடிங்கை உடனே அரெஸ்ட் பண்ண உனக்கு ஒட்டுறாங்களே எமர்ஜென்சி பேண்டேஜ், அதை கண்டுபிடிச்சது எந்த புண்ணியமா? அவனே தான். அதைத்தான் இந்த உலகம் பூராவும் உள்ள எல்லா மருத்துவமனைகளிலும் உபயோகிக்கிறாங்க. அது தெரியுமாடா ஹமாஸ் தம்பி? கட்டடம் இடிஞ்சு உன் தலை மேலே விழுந்து கை கால் உடஞ்சி போனா காலு கை குணமாகி மீண்டு வர எக்ஸோஸ்கெலிட்டல் வாக்கிங் டிவைஸை கண்டுபிடிச்சது இஸ்ரேலியன் தாண்டா. நீ நொண்டி ஆகாம பார்த்துக்கிட்டது அவன் தாண்டே. இது என்னைக்கு தான் உனக்கு தெரிய போகுதோ? லேப்டாப்பு மொபைல் கம்ப்யூட்டரில் நீ யூஸ் பண்ணுற high speed micro processor eight zero double எயிட்டை கண்டுபிடிச்சதும் அவன் தாண்டே. சொன்னா கேளு, தெரியலன்னா நாலு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. இன்டெல் கம்பெனியே அவனோடது தான், அதாவது தெரியுமா?
இப்போ மாடர்ன் லேப்டாப்பில் எம்எம்எக்ஸ் சிப்பை யூஸ் பண்ணித்தான் prime time, hot star, O T T தளத்தில் நீ படம் பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த படத்தை பார்த்துக்கிட்டு தான் நீ சினிமா நடிகனுக்கு ஓட்டு போட்டு அவனை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்க. ஏன்னா சினிமா நடிகனுக்கு தானே உன்னை விட அறிவு அதிகம். உன் மண்டையில் உள்ள கோளாறை தான் சரி பண்ண முடியல. உன் வகுத்துக்கு உள்ள இரத்த குழாயிலோ என்ன கொள்ள வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா அவன் கண்டுபிடிச்ச தம்மா தூண்டு கேமரா கருவி தாண்டா வேணும். அந்த தம்மா தூண்டு கேமரா கருவியை கண்டுபிடிச்சதும் அவன் தான்ல. அந்த கருவிக்கு பில் கேமன்னு பேரு. அதாவது தெரியுமா உனக்கு? அதுக்கு ஏகே ஃபார்ட்டி செவன்னு பேர் வச்சிருந்தா அது உனக்கு தெரிஞ்சிருக்கும். அது உன் வகுத்துக்குள்ளே போய் உன் வகுத்துல உள்ள ஆசிட் லெவல், என்சைம் லெவல் இவைகளையும் கண்டுபிடிச்சி அவற்றால் பாதிக்கப்படாமல், கவனிக்கணும், அவற்றால் பாதிக்கப்படாமல் உன் குடலை படம் பிடிச்சி வெளியே இருக்கும் கம்ப்யூட்டருக்கு அனுப்புது. அந்த கேமரா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷத்துல மட்டும் எண்ணூற்றி அறுபது மில்லியன் வித்து போயிருக்குடா. கம்ப்யூட்டர் கட்டளையிட்டதும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அந்த கேப்சூல் வெளியே வந்துவிடும். அது உனக்கு பை சொல்லிட்டு போயிடும். அந்த பில் கேம் கேமராக்கு சொந்தக்காரன் ஒரு இஸ்ரேலியன், அதை மறந்துடாத. ரெண்டாயிரத்தி ஏழுல அவன் கண்டுபிடிச்ச வேஸ் என்ற சாஃப்ட்வேர், அதை பேஸ் பண்ணி தான் கூகுள் மேப்பு உருவாக்கப்பட்டது. நீ அதை யூஸ் பண்ணி தான் தெரியாத இடத்துக்கும் தெரிஞ்ச இடத்துக்கும் கரெக்டாக போய் சேர்ந்துக்கிட்டு இருக்க. ஹமாஸ் கோயில உனக்கு வழி தப்பிச்சுன்னா உன்னை வழிகாட்டி நடத்துவதும் அதுதான்டா. வேஸ் சாஃப்ட்வேர் பல உயிர்களை ஆக்சிடென்ட்லேருந்து காப்பாற்றி இருக்கு, அது தெரியுமா? இப்போ வர்ற கார்ல எல்லாம் இன்ஜினுக்குள்ள இருக்கிற சென்சார் எல்லாம் அவன் கண்டுபிடிச்சதுடா. கார் ஆக்சிடென்ட் ஆனால் உன்னை காப்பாற்ற பலூன் விரியுதே, அது அவன் கண்டுபிடித்தது தான். கார் கதவை சரியாக சாத்தலைன்னா, சீட் பெல்ட்டு போடலைன்னா, ஹேண்ட் பிரேக்கை எடுக்கலைன்னா உன் மண்டையை தட்டி எச்சரிக்குதே உன் காரு, அந்த சென்சார் எல்லாம் அவன் கண்டுபிடிச்சதாண்டா. அதுக்கு பேர் mobile eye. Chemistry, physics, mathematics இதில் எல்லாம் பல அரிய கண்டுபிடிப்புகளுக்கு நோபல் பரிசு வாங்கினது பாலஸ்தீனனா இஸ்ரேலியனா என்ன அப்படின்னு கூகுளில் போய் தேடிப்பாரு தெரியும். Discovery of quasi crystals, protein ubiquitin, multi scale models போன்றவற்றிற்கு சொந்தக்காரன் யாருன்னு போய் தேடிப்பாரியா. அதை என்னன்னு விளக்குனா அது புரியறதுக்கு கொஞ்சம் பிரெயின் வேணும். அதனால தான் நான் உங்ககிட்ட அதை சொல்லலை. விண்வெளியில் குவார்க்ஸ் பார்ட்டிகிள் இருப்பதாக கண்டுபிடித்து சொன்னவன் யூவல் நீல்மான் என்ற டெல் அவிவ் யூனிவர்சிட்டியில் படித்த ஒரு இஸ்ரேலிய மாணவன், மதரசாவில் படித்த மாணவன் இல்லை. பிளாக் ஹோல் விண்வெளியில் எப்படி உருவாகிறது என்று ஆராய்ந்து கண்டுபிடித்து சொன்னது ஜாக்கப் பெக்கன்ஸ்டீன் என்ற ஜெருசலம் நகரை சேர்ந்த பிள்ளையாண்டான்.
அவன் உடம்புல ஜீசஸின் யூத ரத்தமும் ஜீன் கொஞ்சமாவது ஓடும்ல. உலகத்திலேயே மிக சிறிய கேமராவை, அதாவது zero point nine nine millimetre அளவு உள்ள கேமராவை கண்டுபிடித்து அதை எண்டோஸ்கோப்பில் பொருத்தி உன் கொளுத்த உடம்புல என்ன வியாதி இருக்குன்னு கண்டுபிடிச்சி சொன்னது இஸ்ரேலியன் தான். உன்னை மட்டுமல்ல, மனித இனத்தையே காத்தது இந்த இஸ்ரேலியனின் கண்டுபிடிப்பு தான். அனிசோமெட்ரோபியா என்ற கண் கோளாறை சரி செய்ய பைசென்ட்ரிக் பிரிஸ்மாட்டிக் ஸ்பெக்டக்கிள்ஸை கண்டுபிடிச்சது இந்த இஸ்ரேலியன் தான். கண்டுபிடிச்சு மனித இனத்தை காத்தவன் ஒரு இஸ்ரேலிய தங்கலான். ஆட்டிசம் போன்ற பிறவி கோளாறை குழந்தை கருவில் இருக்கும் போதே கண்டுபிடிக்கும் எஷ்கோல் வாட்ச்மேன் சிஸ்டத்தை கண்டுபிடித்து மனித இனத்தை காத்தவன் ஒரு இஸ்ரேலியன். இஸ்ரேலியன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. டாஸ்மார்க் அடிமையாக நீ திரிஞ்சு ஓவரா குடிச்சு கை கால் நடுங்குற அளவுக்கு போய் பார்க்கின்சோனிசம் என்ற வியாதியை கொண்டு வந்தா அதை குணப்படுத்த அசிலெக்ட் என்ற மருந்தை கண்டுபிடித்தவன் ஒரு இஸ்ரேலிய டாக்டர். யோடிம் ஜான் ஃபின்பர்க் என்ற இஸ்ரேலிய விஞ்ஞானிகள் தான் அந்த மருந்தை கண்டுபிடித்தவர்கள். உனக்கு இரத்த குழாயில் மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் வந்து இரத்த நாள அடைப்பு நோய் வந்தா அதுக்கும் மருந்துக்கு அவங்ககிட்ட தாண்டா போய் கையை கட்டி மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு நிற்கணும், தெரிஞ்சுதா? மைக்கேல் செலா, ருத்தர்சன், ருத்தர்னான், டெபோரா டைட்டில் பான் என்ற மூன்று பேரும் தான் கெப்போக்சான் என்ற மருந்தை கண்டுபிடிச்சு உன் வாயில போட்டாங்க. எக்கனாமிக்ஸில் கேம் தியரியை கண்டுபிடிச்சதுக்காக ஆமாம் என்ற இஸ்ரேலியனுக்கு நோபல் பரிசு கொடுத்து கௌரவித்தாங்க. உனக்கு கன் கேம் மட்டும்தான் விளையாட தெரியும், கேம் தியரியை பற்றி சொன்னா புரிஞ்சுக்கிற சக்தியும் உனக்கு இல்லையே. தலைமுடியை விட பன்மடங்கு மெல்லிதான நானோ வயரை சில்வர் மெட்டலில் இருந்து கண்டுபிடித்தவங்க இந்த இஸ்ரேலியர்கள். அவர்கள் பெயர் உன் வாயில நுழையுதான்னு பாரு. யூரி சிவன், எரிஸ் பிரான், எவோ இச்சின் இவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. மிக சிறிய டிஎன்ஏ கம்ப்யூட்டிங் மிஷினும் அவனுடைய கண்டுபிடிப்பு தான். அதை வைத்து தான் டிஎன்ஏ அனாலிசிஸ் பண்ணி குற்றவாளியை இப்போ கண்டுபிடிக்க முடிகிறது. வின்சிப், வின்ரேர் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பிய. அதே மாதிரி லென்பல் ஜிவ் வெல்ஷ் அலோகிருதம் மூலம் எவ்வளவு பெரிய டேட்டாவாக இருந்தாலும் அதை சுருக்கி எளிதாக எடுத்து செல்லலாம்னு கண்டுபிடிச்சு சொன்னவையா இந்த இஸ்ரேலியன். டேட்டாவை யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா ஷேர் பண்ண ஷமீர் சீக்ரெட் என்ற ஒன்றை கண்டுபிடித்து பாக்கெட்ல அவன் வச்சிருக்கான் ஐயா. Electronic dictionary, pen scanner, laser keyboard, Pegasus spyware, pocket switched network, voice over internet protocol, Babylon single click computer, Get Taxi, I C Q, A O L, messaging software, S M S, You move என்ற face detecting technology, vibe voice message, Iron Dome defence technology என்று இன்னும் எத்தனையோ இருக்குயா. சொல்லதுக்கு இந்த வீடியோ எல்லாம் பத்தாது. ஆனால் நீ என்ன கண்டுபிடிச்சிருக்கன்னு சொல்ல முடியுமா? ஏவுகணைக்கு டூப்ளிகேட்டு கண்டுபிடிச்ச, டிஃபன் பாக்ஸ் வெடிகுண்டு, டிஃபன் கேரியர் வெடிகுண்டு, குக்கர் வெடிகுண்டு கண்டுபிடிச்ச. விசியூ என்ற டெரரிஸ்டுகளை ஏர்போர்ட்டில் ஐடென்டிஃபை பண்ண இஸ்ரேல் கண்டுபிடித்த ஒரு சாஃப்ட்வேர் தான் உலகெங்கும் உள்ள விமான நிலையங்களில் பயன்படுகிறது. அதாவது தெரியுமா, அதை கண்டுபிடிச்சதா அவன் என்னைக்குமே பெருமையாக பீத்துனது இல்லை. நீ ஏர்போர்ட்டில் போகும்போது உன்னை அது கரெக்டாக கண்டுபிடிச்சி காட்டி கொடுத்து விடும். நீ ஏர்போர்ட்டுக்கு போகும்போது உன்னை கரெக்டாக கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்ட சொல்லிடும். அது டிஃபென்ஸில் உபயோகிக்க இன்னும் பல கண்டுபிடிப்புகள் உள்ளது. அவன் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகளை எல்லாம் இப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது ஐயா. அதெல்லாம் உங்ககிட்ட விளக்குனா உனக்கும் புரியாது. பாவம், நீ இப்போதைக்கு உன்னை பாவம்னு விட்டு வைக்கிறேன். நீ தினமும் வெந்நீர் போட்டு குளிக்கிறிய, சோலார் வாட்டர் ஹீட்ரு, அது ஒரு இஸ்ரேலிய கண்டுபிடிப்பு தான். அதாவது உனக்கு தெரியுமா? ஓ, நீ தான் குளிக்கிறதே இல்லையே. ஆர்காம் என்ற ஒரு டிவைஸ் குருடர்களை பார்க்க வைக்கும் ஒரு கருவி. அதை ஸ்பெக்ஸில் பொருத்திக்கிட்டா உன்னுடைய முகத்தை அவனுக்கு காட்டிவிடும். அது உன் பயங்கரவாதி முகத்தை அது காட்டும்டா. அட வேற என்ன உண்டு, ஆப்பிள் தக்காளி என்று சொல்லிக்கொண்டு செரி டொமேட்டோவை வாங்கி தினமும் சமைச்சு சாப்பிட்றோமே, அது அவன் டிஷ்யூ கல்ச்சரில் கண்டுபிடிச்சதுதான்டா. இஸ்ரேலினை குறைத்து மதிப்பிடும், அவனை அழிக்க நினைக்கும் சில நபர்களுக்காக இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். அவர்கள் இனிமேலாவது திருந்துவார்களாக. நான் சொல்ல விட்டு போனது எதுவும் இருந்தால் கமெண்டில் சொல்லவும். நான் மீண்டும் வருவேன். jai hind.